இந்த ஆவுடையார் இந்த பிண்டிகான் இந்த இடம், அந்த பிண்டிகான் இந்த இடம் தான் அம்பாளுடைய சிரஸ் இங்க இருக்கும், அம்பாளுடைய பாதம் இங்க இருக்கும்.
ம். ம். ம்.
அம்பாள் இந்த இது மூலியமா தான் நமக்கு அருள் கிடைக்கிறது. இந்த பிண்டிகான் இந்த நீங்க நீங்க ஒரு ஒரு இடம் நீங்க வெளியில வருது பாருங்க, அந்த அபிஷேகம் ஜலம் பண்ணும்பொழுது வெளில இருக்கு, அதுக்கு அதுக்கு வந்து கோமுகின்னு பேர்.
ம். ம். ஆமா, ஆமா. ஆமா, ஆமா, ஆமா. ம். ஓகே. ம்.
நீங்க வெளியிலயும் கோமுகின்னு சொல்லுவோம்.
கோயில். ஆ, ஆ, ஆ.
இந்த இடத்துல பார்த்தோமானால் இது முழுக்க சிவனுடைய அங்கம். இது இங்க நவசக்திகள் எல்லாமும் வெளியில அந்த கோமுகில நவசக்திகளை பூஜை பண்ணுவா.
ஓ! ம்.
இங்க அம்பாளுடைய பாத கமலங்கள் என்ன ஆகுது? அப்ப சிவன் சக்தி இணைந்த ரூபம்தான் சிவலிங்கம் அப்படின்றது நம்ம ஸ்ரீசக்கரம் நம்ம பார்த்தோம்.
ம், ம். ஓகே. ம்.
சிவசக்கரம் சக்தி சக்கரம்னா நான்கு ஐந்து ஒன்பது ஆபரணங்கள் பார்த்தோம்.
ம்.
சிவலிங்காக்காரமும் சிவனும் சக்தி இணைந்த உருவம்.
ம், ம், ம்.
பிரபஞ்ச சக்தி பிரபஞ்சம் முழுக்க நம்ம நீங்க மேல பார்க்கிறோம், வான் இருக்கு, வான் இப்படி இருக்கு, கீழே பார்க்கிறோம் பூமி இருக்கு, இதுதான் வான்.
ம். ம்.
இந்த இந்த பாகம் இருக்கு பாருங்க, மேல வான், இது பூமி.
ம். ஆமா. ம், ம். ம்.
அப்ப பிரபஞ்சம் முழுக்க இவருக்குள்ள இருக்குன்றது சாஸ்திரா சொல்றது.